அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேல்நிலை முதலாம் ஆண்டு தமிழ் இயல் நான்கில் பலவுள் தெரிக குருவினா சிறுவினா நெடுவினாக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்மை அளப்போம் பகுதியில் பலவுள் தெரிக ஏடு சுவடி புத்தகம் முதலிய சொற்கள் தரும் சொல். இதற்கான விடை ஓலைக்கற்றை. இரண்டு, சரியான விடையை தேர்க. கல்வி அழகே அழகு. இதற்கான விடை நாலடியார். இளமையில் கல் ஆத்திச்சூடி. துணையாய் வருவது தூய நற்கல்வி. திருமந்திரம். உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தும். இது வந்து புறநானூரில் வரக்கூடியது. அப்போ விடை எது வரும்னா மூன்றாவது விடை தான் வரும். சரியா? அடுத்து பிள்ளைக்கூடம் கவிதை இடம்பெற்ற நூல். இதற்கான விடை கொடி விளக்கு. விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய் என்று உரைப்பவர் அப்துல் ரகுமான். குருவினா பாருங்க, சங்க காலத்தில் தமிழ் மொழியின் நிலை பற்றி ராசமாணிக்கனாரின் கூற்று யாது? இதற்கான விடை பக்க எண் எண்பதுல இருக்கு, பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. சங்ககால தமிழகத்தில் தமிழ்நாடெங்கும் தமிழே ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் சமயம் வாணிகம் போன்ற எல்லா துறைகளிலும் பொதுமொழியாகவும் விளங்கி வந்தது. இதுதான் அவருடைய கூற்று. நீங்கள் தலைப்பு போட்டு கூட எழுதலாம். எப்படி எழுதலாம் அப்படின்னா, முதல்ல வந்து கேள்வியில் இருக்குல்ல, அதை எழுதிட்டு அதுக்கப்புறம் இதை எழுதலாம். அதாவது சங்க காலத்தில் தமிழ் மொழி நிலை பெற்று ராசமாணிக்கரின் கூற்று அப்படின்னு போட்டு அது கீழே அந்த நான்கு வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து உவேசா அவர்கள் பயின்ற கல்வி முறை குறித்து குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தி மூன்றில் இருக்குது, பார்க்கலாம். பக்க எண் எண்பத்தி மூன்றில் உயர்நிலை கல்வி முறைன்னு இருக்கும். அதுக்கு கீழே அப்படியே எழுதிக்கலாம். தனிநிலையில் புலவர்களிடத்து கற்கும் முறை உயர்நிலை கல்வி முறை என்ற வகைமைக்குள் அடங்கும். திருவாவ திருவாவடுதுறை ஆதீன மடத்தின் தலைமை புலவராக விளங்கிய மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனாரிடம் தமிழ் தாத்தா உ வே சாமிநாதர் இம்முறையில்தான் பாடம் பயின்றார். இந்த மாதிரி எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது, இங்கே ஐம்பதாண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள், என்ன சொல்கிறவர்கள் யார், எண்ணுபவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறவர்கள் வந்து ஆசிரியர்கள், எண்ணுபவர்கள் மாணவர்கள். இதான் இதற்கான விடை. அடுத்து கேள்வியில் கருங்கல் புணர்ச்சி விதி கூறுகன்னு இருக்கும். கருங்கல்னா எப்படி பிரிக்கலாம்னா கருமை கூட்டல் கல். அதாவது விதி ஒன்றில் ஈறுபோதல் என்னும் விதிப்படி மை விகுதி கெட்டு கரு கூட்டல் கல் என்றானது. விதி இரண்டு இனமிகழ் என்னும் விதிப்படி கருங்கல் என புணர்ந்தது. இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்த கேள்வி, இப்போ மூன்று நான்கு இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விடை பார்த்தாச்சு. ஐந்தாவது கேள்வி, கற்றேன் என்பாய் கற்றாயா என்று அப்துல் ரகுமான் யாரிடம் எதற்கு கேட்கிறார்? இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்கு பாருங்க. கற்றேன் என்பாய் கற்றாயா என்று அப்துல் ரகுமான் நடக்காததை நடந்ததாக கருதி கொண்டு மாயையில் வாழும் மக்களிடம் வெறும் காகிதத்தில் உள்ளதை மட்டும் கற்பவர்கள் அதன் கருத்தை கற்பதில்லை என்பதற்காக கேட்கிறார். அடுத்து இப்போ வந்து குருவினால் இருக்கக்கூடிய ஐந்து கேள்வி விடை பார்த்துட்டோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா சிறுவினா. சிறுவினால முதல் கேள்வி பாருங்கள். தமிழ் இலக்கியங்களில் கல்வி குறித்து நீங்கள் அறிந்த செய்திகளை அட்டவணைப்படுத்துக. இதற்கான விடை பார்க்கலாம். இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். முதல்ல தமிழ் இலக்கியங்களில் கல்வின்னு போட்டுக்குங்க. அடுத்து கல்வியின் சிறப்புன்னு போட்டு இந்த அட்டவணை போட்டுக்கணும். நான் அட்டவணைப்படுத்துகன்னு சொல்லியிருக்கறனால அட்டவணை போட்டுட்டு முதல்ல நூல்கள் பெயர் தொல்காப்பியம், புறநானூறு, திருமந்திரம், நாலடியார், ஆத்திச்சூடி இதெல்லாம் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் இருக்குது. இப்போ தொல்காப்பியம்னா கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை ஓதர் பிரிவு என்றும் கல்வியின் பொருட்டு ஒருவருக்கு பெருமிதம் தோன்றும் என்று கூறுகிறது. புறநானூறு உற்றுளி உதவியும் ஒருபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்று என்று குறிப்பிடுகிறது. இது வந்து புறநானூறு. திருமந்திரம் துணையாய் வருவது தூய நற்கல்வி. நாலடியார் கல்வி அழகே அழகு. ஆத்திச்சூடி இளமையில் கல்வி. ஔவையார். இது எல்லாமே நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா எதில் வந்திருக்கு? இது இதெல்லாம் நம்ம எதில் பார்த்தோம்? இங்கே பாருங்கள், பொருத்துகள் சரியான விடை தேர்வு செய்ய இதில் பார்த்தோமா இல்லையா? ஒவ்வொரு நூலும் இருக்கும். புறநானூறு, திருமந்திரம், ஆத்திச்சூடி, திருக்குறள், நாலடியார். இந்த நூல்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இருக்கா இல்லையா? இதுதான் அங்கே எழுதியிருக்கோம். இதை எழுதி முடிச்சுட்டு அது கீழே கற்பிப்போரின் வகைன்னு போட்டுக்கலாம். கணக்காயர், ஆசிரியர், குறவர். கணக்காயர்னா எழுத்தும் இலக்கியமும் உரிச்சொல்லும் நிகண்டு, அதாவது கணக்கும் கற்பிப்போர். ஆசிரியர் வந்து இலக்கணத்தையும் அவற்றுக்கு எடுத்துக்காட்டான பேரிலக்கியங்களையும் கற்பிப்போர். குறவர்னா சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர். கற்பிக்கப்படும் இடங்கள் என்ன அப்படின்னா இலக்கியம் வந்து பெரிய திருமொழி, திவாகர நிகண்டு, சீவக சிந்தாமணி இதெல்லாம் இலக்கியங்கள். கற்பிக்கப்படும் இடங்களின் பெயர் சொல்லியிருக்காங்க பாருங்கள். பெரிய திருமொழினா பள்ளி, திவாகர நிகண்டு ஓதும் பள்ளி, சீவக சிந்தாமணி கல்லூரி. கற்றலுக்கு உதவுகிறது. கற்றலுக்கு உதவுவது உதவுவது எது அப்படின்னு தலைப்பு போட்டுக்கலாம். கற்றலுக்கு உதவுவதுன்னு போட்டுட்டு தமிழ் இலக்கியங்களில் கற்றலுக்கு உதவும் பொருட்கள் என கீழ்கண்டவாறு வகைப்படுத்தியுள்ளனர். என்னென்ன அப்படின்னா ஏடு, சுவடி, புத்தகம், பனுவல் நூல். சரியா? இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, சிறுவினால இரண்டாவது கேள்வி, சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக. இது வந்து பக்க எண் எண்பத்தி ஒன்றில் இருக்குது, பார்க்கலாம்.
அதாவது பக்க எண் எண்பத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே கீழே இருக்கும் இந்த கற்பிப்போர் இந்த அட்டவணை இருக்குல்ல, அது கீழே பாருங்கள். சமண பௌத்த பள்ளிகள் இருக்குது. நம்ம சமண பள்ளிகள் மட்டும் தலைப்பு போட்டுக்கலாம். சரியா? சமண பள்ளிகள்னு போட்டுட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா நான்காவது வரியில் சமணத்தைச் சேர்ந்த திகம்பர துறவிகள் மலைக்குகையில் தங்கினர். இது முதல் பாயிண்ட். அடுத்து அவர்கள் தங்களின் தங்குமிடங்களிலேயே கல்வியையும் சமய கருத்துக்களையும் மாணவர்களுக்கு கற்பித்தனர். இது ரெண்டாவது பாயிண்டாக எழுதிக்கலாம். அடுத்து அவ்விடங்கள் பள்ளிகள் என குறிப்பிடப்பட்டன. பள்ளி என்ற சொல்லுக்கு படுக்கை என்று பொருள். அங்கு சென்று மாணவர்கள் கற்றதனால் கல்விக்கூடம் பள்ளிக்கூடம் என அழைக்கப்படலாயிற்று. இது மூன்றாவது பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். அடுத்து ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும் மேலே பெண் கல்வி நம்ம தலைப்பு போட்டுக்கலாம். சரியா? பெண் கல்வின்னு போட்டுட்டு அது கீழே வந்தவாசி அருகில் உள்ள வேடல் என்னும் ஊரில் இருந்த சமண பள்ளியில் பெண் சமண ஆசிரியர் ஒருவர் ஐநூறு மாணவர்களுக்கு கல்வி கற்பித்தார். பட்டினி குரத்தி என்னும் சமண பெண் ஆசிரியர் விழாப்பாக்கத்தில் சமண பள்ளி ஒன்றை நிறுவியிருந்தார். அடுத்து சமண பள்ளிகளில் பெண்களும் ஆசிரியர்களாக இருந்துள்ளனர். அடுத்த பாயிண்ட், பெண்களுக்கென தனியாக கல்வி கற்பிக்கும் சமண பள்ளிகள் பெண் பள்ளிகள் என்று அழைக்கப்பட்டன. இது மாதிரி பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கலாம். ரெண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது, அப்துல் ரகுமானின் கவிதையிலிருந்து வினா விடை வடிவத்திற்கு ஏற்ற அடிகளை தருக. இதற்கான விடை பார்க்கலாம். அதாவது இதற்கான விடை பாருங்கள். மூன்றாவது கேள்விக்கான விடை, கற்றேன் என்பாய் கற்றாயா வெறும் காகிதம் தின்பது கல்வி இல்லை. பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய் வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. நான் என்பாய் அது நீ இல்லை வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி, ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை. அந்த ஏன் என்னும் ஒளியில் உனை தோ உனை தேடு அப்படிங்கிறது. இதை எழுதிக்கலாம். நம்ம அந்த கவிதையிலிருந்து எடுத்து எழுதிக்கணும். சரியா? அடுத்து பாருங்கள், கல்வியால் நீ அடைந்த சிறப்புகளை பத்து வரிகளில் எடுத்துரைக்க. இது நீங்களாக கூட அந்த பாடத்தை முதல் பாடத்தை படித்து பார்த்துட்டு இல்லை உங்களுக்கு என்ன சிறப்புகள் இருக்குது, நீங்கள் அடைந்த சிறப்புகள் என்ன கல்வியால் அப்படிங்கிறத எழுதலாம். நான் ஒரு விடை கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது ஒரு மனிதனின் வாழ்க்கையை முழுமை பெறச் செய்வதை கல்வி செய்வது கல்வியே ஆகும். கல்வியே எனது அறிவு தேடலை விரிவாக்கியது, திறன், ஆளுமை மற்றும் அணுகுமுறையை மேம்படுத்தியது, எது சரி எது தவறு என்பதனை உணர எனக்கு வழிகாட்டியது, சிறந்த வேலைவாய்ப்பை உருவாக்கியது, ஒழுக்கம், நேர்மை, வாய்மை போன்ற உயர் நற்பண்புகளை வளர்த்தது. கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது போல கல்வியால் நான் இந்த சமூகத்தில் நன்மதிப்புடன் வாழ உதவியது. எனது வாழ்க்கை தரத்தை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மேம்படுத்தியது. மூட நம்பிக்கைகளை ஒழித்து பகுத்தறிவை வளர்த்தது. நான் பெற்ற கல்வி அழியாத செல்வமாக மாறியது. தாழும் நிலை வந்தாலும் என்னை கலங்க விடாது மேன்மையாக்கியது கல்வியே. இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து நெடுவினால இரண்டே இரண்டு கேள்வி தான் இருக்குது, பார்க்கலாம். அதாவது பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபு வழி கல்வி முறைகளால் தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட பல்வேறு மாறுதல்களை விவரிக்கன்றிருக்கு. நான் புத்தகத்தில் முதல் பாடம் இருக்குல்ல, அதை நல்லா படிச்சுக்கங்க. படிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க பாயிண்ட் கூட நம்ம தலைவாக போட்டு எழுதலாம். இருந்தாலும் நான் ஒரு விடையை கொடுக்குறேன் பாருங்கள். அதாவது குறிப்பு சட்டகம் இந்த மாதிரி எழுதுனா கொஞ்சம் மார்க் கிடைக்கணும் நம்மளுக்கு. அதனால் குறிப்பு சட்டகம் எழுதிட்டு முன்னுரை, அடுத்து உள்ளே வந்து கண்டென்ட் நீங்கள் புத்தகத்திலே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதாவது இயல் நான்கில் முதல் பாடத்தில் தமிழ்நாட்டு கல்வி வரலாறு இருக்குல்ல, இந்த புத்தகத்திலே ஒவ்வொரு தலைப்பும் இருக்கும். தமிழ் இலக்கியங்களில் கல்வி தலைப்பு போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்மளுக்கு என்ன தலைப்பு போடலாம்னா சமண பௌத்த பள்ளிகள்லாம் இருக்குது பாரு, இதெல்லாம் தலைப்பு போட்டுக்கலாம். அடுத்து கல்விக்களம், மரபு, அதில் என்ன இருக்குது, மரபு வழி கல்வி முறைகள், குருகுல கல்வி முறை, அடுத்து திண்ணை பள்ளி கல்வி முறை, இது மாதிரி தலைப்புகள்லாம் போட்டு அதுக்குரிய பாயிண்ட்ஸை வந்து ஷார்ட் பண்ணி நீங்கள் எழுதிக்கலாம். சரி, தமிழ்நாட்டின் விடுதலைக்கு முன் கல்வி வளர்ச்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் போட்டு கொஞ்சம் சுருக்கமாக நீங்கள் எழுதணும். உயர்நிலை கல்வி முறை, அடுத்து தமிழ்நாட்டில் ஐரோப்பியரின் கல்வி பணி, இதெல்லாம் போட்டு இதெல்லாம் ஷார்ட்டாக நீங்கள் எழுதிட்டு முடிவுரை எழுதணும். அதனால் நான் விடை கொடுத்துருக்கேன், ஷார்ட் பண்ணி பாருங்கள். அதாவது முன்னுரை சமண பௌத்த கல்வி முறைகள், மரபு வழி கல்வி முறைகள். மரபு வழி கல்வி முறை மூன்று இருக்குது: குருகுல கல்வி முறை, திண்ணைப்பள்ளி கல்வி முறை, உயர்நிலை கல்வி முறை. அடுத்து தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், முடிவுரை, இந்த மாதிரி தலை போட்டுக்கலாம். முன்னுரை எழுதிக்கங்க. முன்னுரை இங்கே கொடுத்துருக்க மூன்று வரிகள் இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சமண பௌத்த கல்வி முறைகள், அது அது கீழே வந்து எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், ஒரு நான்கு பாயிண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த நான்கு பாயிண்ட்ஸு சமண பௌத்த கல்வி முறைகள் கீழே நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்து மரபு வழி கல்வி முறைகள். மரபு வழி கல்வி முறையில் பார்த்தோம் அப்படின்னா குருகுல கல்வி முறைன்னு போட்டுட்டு இங்கே இருக்க ஒரு நான்கு வரிகள் இருக்குது, இதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து திண்ணைப்பள்ளி கல்வி முறை, இதுக்கும் ஒரு இரண்டு பாயிண்ட்ஸ் இருக்குது, இதை அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து உயர்நிலை கல்வி முறைங்கிற இரண்டு வரிகள் இருக்குது, அதை காப்பி பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்கேன். மொத்தம் நான்கு பாயிண்ட், நான்கு ஐந்து பாயிண்ட் இருக்குது, ஐந்து ஆறு, மொத்தம் ஆறு பாயிண்ட் இருக்குது. இதுக்கு தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு வந்து ஆறு பாயிண்ட் இருக்குது. இதை அப்படியே எழுதிட்டு அடுத்து முடிவுரைன்னு போட்டு இது ஃபுல்லாக எழுதிட்டு கடைசியில் கல்வி வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சியே நாட்டின் வளர்ச்சின்னு எழுதிக்கலாம். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நண்பன் என்பவன் பிரிக்க முடியாத அங்கமாவான் என்பதை ஜெயகாந்தனின் ஒரே நண்பன் சிறுகதை வழி விளக்குகன்றிருக்கு. இதற்கான விடை பார்க்கலாம். நீங்கள் வந்து புத்தகத்தில் ஒரே நண்பன் சிறுகதை இருக்குல்ல, அதை படிச்சுட்டிங்கன்னா அதை படித்து முடிச்சுட்டு அதில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் எழுதலாம். குறிப்பு சட்டம் இந்த மாதிரி போட்டுட்டு முன்னுரை, வேணுவும் சந்திரனும், சந்திரனின் ஏழ்மை, நல்ல நண்பர்கள், நண்பனின் உதவி, நடத்தையில் மாற்றம், பணக்கார நட்பு, முடிவுரை, இந்த மாதிரி தலை போட்டுக்கலாம். அடுத்து முன்னுரை எழுதிக்கலாம். இந்த மாதிரி முன்னுரை எழுதிட்டு அடுத்து வேலுவும் வேணுவும் சந்திரனும் போட்டு இந்த ஒரு நான்கு ஐந்து வரிகள் இருக்குது. அடுத்து வந்து ஏ சந்திரனின் ஏழ்மைன்னு போட்டு இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா? அடுத்து நல்ல நண்பர்கள், அடுத்து நண்பனின் உதவி. இந்த பாயிண்ட்ஸ் வீடியோ ஃபஸ்ட் பண்ணி பார்த்து காப்பி பண்ணிக்கோங்க. சரியா? பத்திரிகை ஆசிரியராக வேலை கிடைக்க உதவி, அந்த ஐந்து வரிகளும் சேர்த்து எழுதுங்க. பகிர்ந்து கொண்டனர் வரலாம். சரியா? அடுத்து நடத்தையில் மாற்றம் ஃபுல்லாகவே. அடுத்து பணக்கார நட்பு, அடுத்து முடிவுரை. இந்த மாதிரி நம்ம கடைசியில் இடுக்கண் களைவதாம் நட்பு, இந்த மாதிரி எழுதிக்கலாம். சரியா?
அடுத்து மொழியை ஆள்வோம் பகுதியெல்லாம் இருக்குது, மொழியோடு விளையாடு பகுதி. இதில் இருக்க வினாக்களுக்கான விடைகளை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.